பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். விசுவாசத்தினால் வராத யாவும் பாவமே. பாவத்தை குறித்த ஒரு அறிவு கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகும் என்று வேதம் சொல்லுகிறது. பாவத்தினுடைய சம்பளம் மரணம் என்கிற பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற சமாதானம், சந்தோஷம், நிம்மதி எல்லாமே மரித்து போய்விடும். உங்களுடைய பாவத்தை குறித்து ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருங்கள். ஒருபோதும் பாவம் செய்யாதபடி உங்களுடைய ஜெப வாழ்க்கையும் உங்களுடைய தேவ பயத்தையும் ஜாக்கிரதையோடு கூட காத்து கொள்ளுங்கள். எந்த அளவில் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்கிறீர்களோ பாவம் உங்களை மேற்கொள்ளாது. பாவத்தை விட்டு விலகுங்கள், பரிசுத்தமாய் வாழுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.